வணக்கம். சிவி சண்முகத்தின் பேரில் வந்து ஒரு கடிதம் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் மாதிரி எழுதின மாதிரி ஒரு கடிதம் 13/4/2024 அப்போ அவர் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதத்தை வந்து சமூக வலைதளங்களை பரப்பிட்டு இருக்காங்க. இதனால டென்ஷன் ஆகி சிவி சண்முகம் வந்து காவல் நிலையத்தில் இது போல் கடிதங்களை, போலி கடிதங்களை வந்து பரப்புகிறாங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்கிறார். சரி, என்ன கடிதத்தில் எழுதியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அப்போ அதிமுக விழுப்புரம் வேட்பாளராக வந்து பாக்யராஜை வந்து எடப்பாடி பழனிசாமி அனௌன்ஸ் பண்ணார். அப்போ வந்து மாவட்ட செயலாளர், விழுப்புரத்து மாவட்ட செயலாளர் சிவி சண்முகம் அவர்கிட்ட ஆலோசனை பண்ணியிருக்கணும் எடப்பாடி பழனிசாமி, ஆனால் பண்ணலை. அதனால ஒரு டென்ஷன். அப்போ வந்து அந்த கொதிப்பில் வந்து பாக்யராஜ்னா யாருன்னே தெரியல, கட்சிக்குள்ள கட்சி நிர்வாகிகள் யாருமே பெருசாக வந்து அவருக்காக ஓட்டு கேட்க மாட்டாங்க, செயல்பட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷன், கோபம். அது இல்லாமல் கட்சி நிர்வாகிகளை வந்து பாக்யராஜ் டென்ஷன் படுத்துறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார். எழுதி கையெழுத்தே போட்டிருக்கிறார், சிவி சண்முகம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து இங்கிலீஷில் போட்டிருக்கிறார். இந்த மாதிரி கடிதம் போட்டோன்னா இந்த கடிதம் வந்து சமூக வலைதளங்களில் இப்போ பரவிட்டு இருக்கு. இது போலி கடிதம், ஃபேக்கு அப்படின்னு சொல்லி சிவி சண்முகம் சொல்கிறாங்க. சிவி சண்முகம் தரப்பில் வந்து சில விஷயங்கள் சொல்கிறாங்க. எப்பயுமே அண்ணன் வந்து கையெழுத்து ஆங்கிலத்தில் போட மாட்டார், தமிழில் தான் போடுவார். சிவி சண்முகம் அப்படின்னு சொல்லி தமிழில் தான் கையெழுத்து போடுவார். ஏன்டா இவ்வளவு ஃபேக்காக ரெடி பண்ண தெரிஞ்ச உங்களுக்கு கையெழுத்தை மட்டும் ஏன்டா ஒரிஜினல் தப்பாக போட்டு விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருந்தாங்க. சிவி சண்முகம் வேறு காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் சிவி சண்முகம், எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு முட்டல் மோதல் இருந்துட்டு தான் இருக்குது. ஒருவேளை இது உண்மையாக இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. சிவி சண்முகம் இந்த மாதிரி கடிதத்தை எழுதி போட்டிருக்கலாம், ஆனால் மறந்துருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு ஞாபகத்தில் அப்படி எழுதி போட்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கடைசி நேரத்தில் வந்து பாக்யராஜுக்கு ஓட்டு அதிகமாக உழுமா உழுவாதா அப்படிங்கிற அவநம்பிக்கையில் கூட இந்த மாதிரி கடிதத்தை அவரே பரப்பி விட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, பார்க்கலாம். சிவி சண்முகம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கிறாரு. யார் இந்த கடிதத்தை பரப்புனா, யார் இந்த கடிதத்தை ரெடி பண்ணா அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிடும். இவர் அடிக்கடி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துட்டு தான் இருப்பார். சரி, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ரெண்டாவது வந்து கேசிபழனிசாமி வந்து அவருடைய பக்கத்தில் வந்து ஒரு பதிவு போட்டுருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி இந்த தடவை வேட்பாளர் தேர்வு பண்ணதில் வந்து பயங்கரமான முறைகேடு நடந்திருக்குது. ஒருத்தன் காசு பணம் வச்சிருக்கிறான் அப்படின்னாலும் அவனுக்கு உடனே கொடுத்துடணும், சீட்டு கொடுத்துடலாம், அவன் எந்த கட்சியிலேருந்து வர்றான் எந்த கட்சியிலேருந்து போகிறான் அப்படிங்கிறத பற்றி கவலையே படுறதில்லை அவர். அதுபோல் தான் ஈரோடில் வந்து ஆற்றல் அசோக்குமாருக்கு கொடுத்துருக்கிறாரு. 3 மாதத்துக்கு முன்னாடி கட்சிக்குள்ளே வந்தவருக்கு உடனே வந்து சீட்டை கொடுத்தாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசு பணம் அதிகமாக வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காக உண்மையாக உழைச்ச கட்சி தொண்டர்கள் யாரை பற்றியுமே அவர் கவலையே படலை. சின்னம்னா எவ்வளோ மதிப்பு, கட்சி பேருக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குது, இதை பற்றிலாம் எதுவுமே கவலைப்படலை. 3 மாதத்துக்கு முன்னாடி பாஜகலேருந்து வந்து இங்கே அதிமுகவில் வராரு அப்படிங்கிற காரணத்துக்காக அதிமுகவில் வந்த உடனே அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட ஒரு மனநிலை? கட்சிக்காரங்களை வந்து அவமதிக்கிற மாதிரி இல்லையா, உண்மையான தொண்டர்களை அவமதிக்கிற மாதிரி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேசிபழனிசாமி ஏற்படுத்தியிருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, 1991 வந்து ஆற்றல் அசோக்குமாரோட அம்மா வந்து இந்த தொகுதியில் அதிமுக எம்பியாக இருந்து தடார்னு என்ன செய்கிறாங்க, பாஜகவில் போய் இணைஞ்சிடறாங்க. இப்போ வந்து ஆற்றல் அசோக்குமாரோட மாமியார் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி அவங்களும் வந்து பாஜக எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் குடும்பமே பாஜகவாக இருக்கிற ஒருத்தர் பாஜகலேருந்து வந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக அந்த தொகுதியில் வந்து சீட்டு கொடுக்கலாமா? அவர்கிட்ட பணம் இருக்குது, எப்படியா இருந்தாலுமே வந்து கட்சியை காப்பாற்றிடுவார், ரெட்டை இலை சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட ரீச் பண்ணிடுவார், அதனால நம்ம வந்து பெருசாக ஒன்றும் இது பண்ணலாம், அவருக்கு பேர் இருக்குது, ஆற்றல் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு, மக்களுக்கு நல்லா தெரியும் அவரை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த சீட்டை கொடுத்தாரு. சீட்டை கொடுத்தோன்னே இப்போ என்ன செய்கிறாரு, கடந்த 2-3 நாட்களாக கட்சிக்காரங்களாக அவர் மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கட்சிக்காரங்களோட எதிர்பார்ப்பு என்ன, கடைசி நேரங்களில் நமக்கு வேட்பாளராக இருக்கிறவர், அது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரராக இருக்கிறவர், கண்டிப்பாக நமக்கு ஏதாவது செய்வார், நம்ம உழைக்கலாம், நம்ம கை காசை போட்டு கூட உழைச்சிட்டு கடைசியில் அண்ணன்ட்ட போய் கணக்கை சொன்னோம்னா அண்ணன் அந்த கணக்கெல்லாம் சரி பார்க்காம கூட எடுத்து கொடுத்துருவாரு, இவ்வளோ ஆச்சப்பா சரிப்பா அந்த வாங்கிட்டு போப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சிக்காரங்க வந்து காசை செலவு பண்ணிட்டாங்க, கண்ணாபுண்ணான்னு செலவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இப்போ ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களை ஒரு ஆற்றல் அசோக்குமார் வந்து மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எல்லாருமே சொல்கிறாங்க. யாராவது பயங்கரமாக இது பண்ணி என்ன இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னம்னா, உங்கள் கட்சிக்காக நான் நின்றுக்கிறேன், உங்கள் சின்னத்துக்காக நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க, உங்கள் கட்சிக்காக செலவு பண்ணியிருக்கீங்க, நானும் ஏகப்பட்ட காசை கொடுத்து தான் வந்து இந்த கட்சிக்கு வந்திருக்கிறேன், சின்னத்தை வாங்கி வேட்பாளராக நிற்கிறதுக்கு நான் ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை தாண்டி நான் வந்து கட்சிக்கு நிறையா செலவு பண்ணிட்டேன், இனிமேல் என்னால் செலவு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இது வந்து அதிமுக கட்சிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கேயோ இவர் ஏதோ போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது, இந்த வாக்காளர்கள் எதிர்பார்க்குற அந்த இதுவுமே வரவே இல்லை, கட்சிக்காரங்க அப்படியே முழுசாக வாங்கி ஆட்டையை போட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிருப்தி ஈரோடு பகுதியில் ஃபுல்லாக பரவிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து உழுவாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இந்த இது வந்து இங்கே மட்டும் நடக்கலை, பொதுவாக பார்த்தீங்கன்னா திருப்பூர், பொள்ளாச்சி, நாமக்கல், கரூர் இது போல் பாதிப்பு திருச்சியிலையுமே இருக்குது, இது போல் பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கட்சிக்காரங்களை கட்சியிலேருந்து அடிப்படை தொண்டன் காசு பணம் இருக்கா இல்லையா அப்படின்னு இல்லாமல் கரவேட்டி கட்டிக்கிட்டு கட்சி கொடியை தூக்கிக்கிட்டு ஓட்டு கேட்கறதுலேருந்து ஆர்வமாக செயல்படுற கட்சிக்காரனு அவனை ஒரு எம்பி ஆகி பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் காசு வச்சுருக்கான், வேறு எந்த கட்சியில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற நபர்களை கொண்டாந்து வச்சு கட்சியை அடமானம் பண்ணி அவமானப்படுத்தி இன்னைக்கு ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், திருச்சி இந்த மாதிரி பகுதிகளில் கட்சிக்காரங்க எல்லாருமே மனவேதனைப்படுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து ஆற்றல் அசோக்குமார்கிட்ட வந்து அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, ஏன்பா கடைசி நேரத்தில் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வேணாம், எனக்கு மன நெருக்கடி அதிகமாக இருக்குது, நீங்கள் ரொம்ப டார்ச்சர் பண்ணீங்கன்னா நான் கலெக்டர்கிட்ட போய் இந்த தேர்தலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். என்னடா இது, ஓட்டுப்பதிவு நடக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ஒன்றுமே பேசவே முடியல. எல்லாத்துக்கும் காரணம், அடிப்படை காரணம் என்ன, ஒன்று, எடப்பாடி பழனிசாமி திமுகவோட டையை போட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று எழுது. இல்லை எடப்பாடி பழனிசாமி பாஜக சாதகமாக செயல்படுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. எதுக்காக வேட்பாளர்கள்லாம் கடைசி நேரத்தில் கட்சிக்காரங்க எதிர்பார்க்குற அளவு கூட அவங்களுக்கு செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணமும், வேட்பாளர்கள் அதே போல் நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் அந்தந்த தொகுதிக்குள்ளே போய் ஓட்டு கேட்டவங்கள்ட்ட மக்கள் எதிர்பார்க்குறதையும் செய்ய முடியல அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனையை அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. பார்க்கலாம். இதுதான் வந்து கேசிபழனிசாமி அவருடைய பக்கத்தில் சமூக வலைதள பக்கத்தில் வந்து எழுதியிருக்கிறாரு, போட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி பக்குவம் இல்லாமல் அவருக்கு வந்து சுயநலமாக யோசித்து கட்சி தொண்டர்களுடைய உண்மையான மனநிலை பற்றி யோசிக்காமல் அவர் பண்ண எடுத்த முடிவுகள், வேட்பாளர் தேர்வு எல்லாமே வந்து அவருக்கு எதிராக இப்போ திரும்பி இருக்குது. கட்சியை வந்து அடமானம் வச்சு இது இல்லாமல் மூழ்கி போகிற அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிட்டாரு. இதை தான் அண்ணாமலை 2-3 நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கார். தேர்தல் ஆரம்பிச்சதுலேருந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி காணாமல் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அது இதுதான், இப்படி தான் வேட்பாளர் தேர்வெல்லாம் நடந்திருக்குது. இந்த மாதிரி வேட்பாளர் தேர்வுகள் தேவையா அப்படிங்கிறது தான் கேசி பழனிசாமியோட கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு பாஜகலேருந்து வந்த ஒரு நபருக்கு 3 மாதத்துக்குள்ளே அவருக்கு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அது என்ன ஒரு மனநிலை? காசு இருக்குது, பணம் இருக்குது அப்படின்னா கட்சியோட உணர்வு இருக்குதா? உன் கட்சி, உன் சின்னம், அதுக்காக நான் வந்து எவ்வளோ தான் செலவு பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்குறாரு ஒரு வேட்பாளர் கேட்குறாரு, கட்சி நிர்வாகிகள்கிட்ட கேட்குறாருன்னா அந்த அடிமட்ட தொண்டனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? பயங்கரமான ஒரு கோபம் இருக்கும்ல. யார் மேலே அந்த கோபம் திரும்பும்? வேட்பாளர் மேலாம் திரும்பாது. பாவம் அந்த மனுஷன் பாஜகலேருந்து சீட்டு தரணும்னு வந்திருக்கிறார், அவரை பற்றி அவ்வளோ கோபம் வராது. இவருக்கு யார் சீட்டு கொடுத்தா அப்படிங்கிற ஒரு கோபம் வரும்ல, அந்த கோபம் எடப்பாடி பழனிசாமி மேலே ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல் இந்த பகுதியில் திரும்பி இருக்கு, திருச்சியிலையும் சேர்த்து திரும்பி இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு மோசமாக எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் தேர்வில் கோட்டை விட்டுருக்காரு. இதை தான் அண்ணாமலை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக காணா போகும் அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி தான் காணா போக போகுது. பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.